The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இந்தியா பாகிஸ்தான் இந்த இரண்டு நாடுகளுமே எல்லை பகுதிகளில் மேற்கொண்டு வந்த அந்த இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துறதா அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன் இந்த அறிவிப்பு? இதுக்கு பின்னணியில என்ன இருக்கு? வரக்கூடிய நாட்கள்ல இந்தியாவுல இந்த அறிவிப்பு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது? இதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய பகல்கம்ல இந்திய சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் கோழைத்தனமான தாக்குதலை நடத்தினாங்க. இதுல இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருந்தாங்க. இது பாகிஸ்தான் ஊக்குவிக்கக்கூடிய தீவிரவாதிகள் நடத்தின தாக்குதல் அப்படின்ற குற்றச்சாட்டுகளை முன் வச்சது இந்தியா. தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கையை நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதல் கட்டமா டிப்ளமேட்டிக் ரீதியிலான ஒப்பந்தங்கள் ரீதியிலான நடவடிக்கைகளை எடுத்தாங்க. சிந்து நதி நீரை பாகிஸ்தானுக்கு செல்ல விடாமல் தடுப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. இது சம்பந்தமான ஒப்பந்தங்களை நாங்க இடைக்காலமா நிறுத்தி வைக்கிறோம்ன்ற அறிவிப்பு வந்தது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் உடனடியா நாட்டை விட்டு வெளியேறணும், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட விசாக்கள் ரத்து செய்யப்படுது அப்படின்ற அறிவிப்பு வந்தது. தூதரக ரீதியிலையும் நிறைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தது. ஒரு பத்து நாள் நீண்ட ஒரு இடைவெளி இருந்த சூழல்ல திடீர்னு பாகிஸ்தானுக்கு எதிராக, பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்றத அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூரின் மூலமா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களையும் பாகிஸ்தானுக்குள்ள நூறு கிலோமீட்டரையும் தாண்டி ஊடுருவி போய் லஷ்கர் இ தொய்பா மாதிரியான முக்கியமான தீவிரவாத அமைப்புகளுடைய முகாம்களை துல்லியமா தாக்கி அழிச்சிருந்தாங்க. இதுக்கு உடனடியா எதிர்வினையாற்றுச்சு பாகிஸ்தான். இந்தியா எங்க மீது போரை திணித்திருக்கு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்ததோடு மட்டும் இல்லாம இந்தியாவுடைய எல்லைப்புற மாநிலங்களா இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் இந்த மாதிரியான முக்கியமான மாநிலங்கள்ல தாக்குதலை அதிகப்படுத்தினாங்க. வான்வெளி தாக்குதல் தொடங்கி பல விதமான தாக்குதல் அவங்க நடத்திட்டு வந்த சூழல்ல இந்திய தரப்புல இருந்து பதினெட்டுக்கும் அதிகமான பொதுமக்கள் உயிரிழந்ததாக தகவல்கள் எல்லாம் சொல்லப்பட்டது. இந்திய தரப்பிலும் சில பாதிப்புகள் வந்தது அப்படின்றத இந்திய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க. அதே நேரத்துல பாகிஸ்தானுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டது. லாகூர்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய வான்வெளி கண்காணிப்பு அமைப்பு அப்படின்றது இந்தியாவுடைய தாக்குதல்ல தகர்த்தெறியப்பட்டது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. மற்றபடி ஊடகங்கள் நிறைய இட்டுக்கட்டின கதைகள் எல்லாம் சொல்லி மக்களை பதற்றத்தில் ஆளாக்குனாங்க. அது என்னென்னலாம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாங்கன்றத நம்மளோட சேனல்ல நம்ம விரிவான செய்திகளா நம்ம போட்டிருக்கிறோம், தனித்தனி வீடியோக்களா போட்டிருக்கிறோம். அதோட லிங்க் எல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க. இந்திய ஊடகங்கள் இந்த விவகாரத்தை எவ்வளவு மெத்தனமா கையாண்டாங்க அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். ஆனா இந்த இரண்டு தரப்புக்கும் இடையில நிலவன இந்த பதற்றம் மற்ற நாடுகளுக்கு கவலையை கொடுத்துச்சு. குறிப்பா America மாதிரியான முக்கியமான நாடுகள் இதுல தங்களது வருத்தங்களை பதிவு செஞ்சாங்க. இரண்டு தரப்புமே இந்த டென்ஷனை குறைக்கணும் அப்படின்ற தொடர்ச்சியான வலியுறுத்தலை கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. ஆனா இரண்டு தினங்களுக்கு முன்னாடி அமெரிக்க துணை அதிபர்கிட்ட இந்த பிரச்சனை பத்தி கேட்டப்போ நன் ஆஃப் our business அப்படின்னு கையை விரிச்சிருந்தாரு. ஆனா ரொம்ப ஆச்சரியமா அவர் சொன்ன ஒரு முப்பது மணி நேரத்துக்கு உள்ளாகவே America இந்த விவகாரத்துல பெரிய அளவுல தலையிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு பதிவை போட்டிருந்தாரு. அதுல நான் இந்த விவகாரத்துல இரண்டு தரப்பும் டென்ஷனை குறைக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய கோரிக்கையை ஏற்று இரண்டு தரப்புமே ceasefire, அதாவது தற்காலிகமான போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை அவர் தான் உலகத்துக்கு முதல் முதலா அனௌன்ஸ் பண்றாரு. அதுக்கப்புறமா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் இதை உறுதி செய்யறாரு. பாகிஸ்தான்ல இருந்தும் அதிகாரப்பூர்வமா உறுதி செய்யப்படுது. அதனால இப்போதைக்கு இரண்டு தரப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய ராணுவ ரீதியிலான நடவடிக்கைகள் தற்காலிகமா நிறுத்தப்படுது. அதை தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ஆனா இது ஏன் நடந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி ரெண்டாவது கேள்வியா நமக்கு பிரதானமா முன் வருது. இதுல மிக முக்கியமான விஷயம், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்துக்கு மிகப்பெரிய சந்தை. ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறமாவும் ரஷ்யா உக்ரைன் போருக்கு அப்புறமாகவும் இந்தியாவுடைய பார்வை அப்படின்றது உலக நாடுகளை பத்தி மாறி இருந்தது. உலக நாடுகளுக்கும் இந்தியாவை பத்தின பார்வை பெரிய அளவுல மாறி இருந்தது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய டிஜிட்டல் மார்க்கெட் தொடங்கி பல மார்க்கெட்டுகள் அப்படின்றது எல்லா நாடுகளுக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்னா இருக்கு. America மாதிரியான நாடுகளுக்கு அவங்களுடைய பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு இடமாகவும் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய இடமாகவும் இந்தியா தான் இருந்துட்டு வருது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் America இந்த விவகாரத்துல ரொம்ப தீவிரமா இருந்திருக்கிறாங்க அப்படின்றத ஓரளவுக்கு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு பக்கம் ஏற்கனவே உலகத்துல பல இடங்கள்ல போர் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. ஆசியாவை மையப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த இரண்டு மிகப்பெரிய நாடுகள், அதுவும் அணுகுண்டு வைத்திருக்கக்கூடிய இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் நடக்கக்கூடிய பதற்றம் உலக அளவுல எதிரொலிக்கும் அப்படின்றதுனாலையும் மற்ற நாடுகள் இந்த விவகாரத்துல ரொம்பவும் கீனா அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு வந்ததுனாலையும் இந்த ceasefire அப்படின்றது வந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். சரி, இதுக்கப்புறமா இது நிறைய அப்டேட்ஸ்ல வரப்போது, அதெல்லாம் தொடர்ந்து பார்க்க போறோம். அடுத்ததா இந்த ceasefire இந்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை, இந்த முடிவு இந்தியாவுல என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்? நிச்சயமா எதிர்கட்சிகள் நிறைய கேள்விகளை எழுப்புவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பா நீங்க அந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகளை வேட்டையாடுவோம்னு சொல்லியிருந்தீங்க, அவங்கள வேட்டையாடினீங்களா? அதுக்கான பதில் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இந்திய ராணுவத்தினருடைய திறன்கள் பத்தி நாங்க கேள்வி எழுப்பவே இல்லை, ஆனா அவங்க திறன்களை மத்திய அரசு சரியா பயன்படுத்தாம போயிட்டீங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி நிச்சயமா எழுப்புவாங்க. அதுக்கு மத்திய பாஜக அரசு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்றத பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் கட்சியுடைய இந்த சீஸ் ஃபயருக்கு அப்புறமான அவங்களுடைய கருத்துக்கள் கொஞ்சம் உற்று நோக்க வேண்டியதா இருக்கு. இந்தியா பாகிஸ்தான் போரை பிரதமரா இருந்த போது இந்திரா காந்தி முன்னெடுத்ததையும் அதுல பாகிஸ்தானை இந்தியாவிடம் மண்டியிட செய்ததும் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம அவங்க சரணடைஞ்சது, இது எல்லாத்தையும் நினைவூட்டக்கூடிய புகைப்படங்களையும் போட்டோகிராஃப்ஸையும் அவங்க சமூக வலைதளங்களை வெளியிட்டு இந்தியா இந்திராவை ரொம்பவும் மிஸ் செய்கிறது அப்படின்ற வார்த்தைகளையும் சொல்லி அவங்க பேசு பொருளா மாத்தி இருக்கிறாங்க. அதாவது வலிமையான பிரதமரா இந்திரா காந்தி இருந்தாங்க, பாகிஸ்தானுக்கு எதிரான போர்ல வெற்றி பெற்றாங்க, பாகிஸ்தான்ற நாட்டையே இரண்டா பிளந்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய பிரதமர் அப்படியான ஒரு வலிமையான தலைவரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் காங்கிரஸ் கட்சியினர் முன்வைக்க தொடங்கி இருக்கிறாங்க. இன்னும் சில மாதங்கள்ல பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தல் நடக்கக்கூடிய சூழல்ல இது அரசியல் ரீதியிலான டாக்ஸாவும் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் நம்ம பார்த்திருக்கோம், இது மாதிரி நிறைய உதாரணங்களை நம்மளால சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம பிரதமர் நரேந்திர மோடி எதிர்கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. அந்த எதிர்கட்சி கூட்டத்துல எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர் எத்தகைய பதில்களை சொல்ல போறாரு அப்படின்றது, ஏன்னா இவ்வளவு பிரச்சனைகள் நடந்தும் கூட அவர் இதுவரைக்கும் எதிர்கட்சிகளை சந்திக்கலை அப்படின்றதுனால என்ன மாதிரியான கேள்விகளை அவர் எதிர்கொள்ள போறாரு, என்ன பதில்களை சொல்ல போறாரு அப்படின்றதெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல மிகப்பெரிய விஷயமா இருக்க போது. மொத்தத்துல அரசியல் ரீதியிலா நீங்க வேணாலும் இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, வரக்கூடிய நாட்கள்ல அரசியல் ரீதியிலா ஆபரேஷன் சிந்தூரும் சரி, அதுக்கப்புறமான இந்த நடவடிக்கைகள் எல்லாமே மிகப்பெரிய அளவுல கேள்வி எழுப்பப்பட போகுது. அதை எல்லாத்தையும் அப்ப நம்ம தனித்தனி வீடியோக்களா தொடர்ச்சியா பார்க்க தான் போறோம். இந்திய அரசாங்கத்துடைய இந்த ceasefire நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க? தீவிரவாதத்துக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு தான் இந்த விவகாரத்தையே தொடங்குனாங்க. பாஜக அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை போதுமானதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தோணக்கூடிய விஷயத்த கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் நம்ம சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய சொற்ப வருமானத்துல தனி ஆளாக தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் இதுக்காக உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவை மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவில் தாருங்கள். நன்றி.